தை மாத செவ்வாய்க்கிழமைகளில் குலதெய்வ பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்றும், அப்படி குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டால் நம் இல்லத்தையும் வம்சத்தையும் குலதெய்வம் காக்கும் என்று சொல்கிறார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். தை மாதம் என்பதே இயற்கையை வழிபடுவதில் இருந்துதான் தொடங்குகிறது. சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் வகையில் மகர சங்கராந்தி என்றும் தை திருநாள் என்றும் கொண்டாடப்படுகிறது. அதேபோல் கால்நடைகளை வணங்கும் விழாவாகவும் நிலத்தை வணங்குவதற்கான உழவு திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது. ஒருவருக்கு வாழ்க்கையில் இஷ்ட தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வங்களின் வழிபாடு என்பது மிகவும் முக்கியம். நமக்கு இஷ்டமான தெய்வங்களையும் மகான்களையும் வழிபாடு செய்வது மிகுந்த பலமும் வளமும் தரக்கூடியது. நம் மனதில் தெம்பையும் ஊக்கத்தையும் தந்தருளும் என்பது உறுதி. இஷ்ட தெய்வம், எல்லை தெய்வம், முன்னோர் வழிபாடு முதலானவற்றையெல்லாம் விட மிக மிக முக்கியமானது குலதெய்வ வழிபாடுதான். குருவருள் இருந்தால்தான் திருவருள் கிடைக்கும் என்பார்களே, அதுபோல குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் முன்னோர்கள் நம்மை ஆசீர்வதிப்பார்கள். நம் வீட்டின் எல்லை தெய்வங்களின் அருளும் இஷ்ட தெய்வங்களின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால்தான் குலதெய்வத்தை அவசியம் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். மேலும் நாம் எந்த ஹோம பூஜைகள் செய்தாலும் அந்த பூஜையில் குலதெய்வத்தை அழைத்து குலதெய்வ ஆராதனைகளை செய்துவிட்டுத்தான் அடுத்தடுத்த பூஜைகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே அந்த அளவுக்கு குலதெய்வத்திற்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் உள்ள முக்கியத்துவத்தை அறிவுறுத்துகிறது சாஸ்திரம். குலதெய்வ வழிபாட்டை அடிக்கடி மேற்கொள்ள வேண்டும். இயலாதவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையேனும் செய்ய வேண்டும். குறிப்பாக தை மாதத்தில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். தை மாத செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் ஏதேனும் ஒரு நாளில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம். தை மாதம் வந்ததும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கலோ மற்ற படையலோ இடுவது பலரின் வழக்கம். வீட்டில் இருந்தும் கூட குலதெய்வத்தை வழிபடலாம். வீட்டை கழுவி சுத்தப்படுத்திவிட்டு வீட்டில் இருந்தும் குலதெய்வத்தின் படத்துக்கு சந்தனம் குங்குமம் இட்டு பூக்களால் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். குலதெய்வத்திற்கு விதவிதமான உணவுகளை படையலிட வேண்டும். குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அந்த உணவை காகத்துக்கு வழங்க வேண்டும். அதே போல நான்கு பேருக்கேனும் அன்னதானம் செய்வதோ உணவு பொட்டலம் வழங்குவதோ பாவங்கள் அனைத்தையும் போக்க வல்லது.
முடிந்தால் குலதெய்வத்திற்கு வேண்டிக் கொண்டு சுமங்கலிகளுக்கு புடவை, மஞ்சள், சரடு, குங்குமம், வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்களை வழங்கலாம். குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் மற்ற வழிபாடுகளும் முன்னோர் வழிபாடு உள்ளிட்டவையும் நமக்கு பலன்களை கொடுக்கும் என அறிவுறுத்துகிறார்கள். தை செவ்வாய்க்கிழமையில் குலதெய்வத்தை வணங்குவோம். வெள்ளிக்கிழமையிலும் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலதெய்வத்துக்கு படையலிட்டு குடும்பத்துடன் போற்றுவோம், பிரார்த்திப்போம். நம் குலத்தை காக்கும் நம்முடைய குலதெய்வம் என்பது உறுதி. மேலும் இதுபோன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு எஸ் ஆர் தமிழன் யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். பலரும் பயன்பெற ஷேர் செய்யுங்கள்.